ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று எண்பத்து ஒன்று. ஓம் ஜிதகந்தர்பதர்பாய நமக. காமனின் செருக்கை வென்றவருக்கு நமஸ்காரம். ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையே ஈர்ப்பை உண்டு பண்ணி அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் மோகம் கொள்ளும்படி செய்வது காமன் அல்லது மன்மதனின் பணி என கூறப்படுகிறது. விஸ்வாமித்திரர் போன்ற மகரிஷிகளும் காமனால் வசப்படுத்தப்பட்டு விட்டதை அறிவோம். பாபாவின் முன் அமர்ந்த போதே ஒரு அழகிய பெண்ணின் லாவண்யத்தைக் கண்டு நானா சந்தோர்கர் என்ற பக்தர் தடுமாறியது காமனின் செயலாலேயே. அதேபோல் சீரடிக்கு வந்து பாபாவுடன் ஆரம்ப காலத்திலேயே அவருடன் மிக நெருக்கமாக இருந்த ஹரி விநாயக் ஷாட்டேயும் காமனால் உந்தப்பட்டு விரும்பத்தகாத ஒரு பெண்மணியிடம் மனதை கொடுத்த போது பாபாவின் அருளால் காப்பாற்றப்பட்டார். பெண்களின் சங்கத்தையே தவிர்த்துவிட்டு கூடுமானவரை தனிமையிலே இருந்து விடுவது காமனின் செருக்கை வென்று விடுவது ஆகாது. சமூகத்திலேயே இருந்து கொண்டு எத்தனை அழகிய பெண்களின் முகங்களை பார்த்தாலும் மனம் சிறிதும் சஞ்சலப்படாது வைத்திருப்பதே காமனின் செருக்கை வென்றதாகும். சீரடி சாய்பாபாவை நாடி எத்தனையோ மாதர்கள் வந்தனர். பாபாவிடம் எந்தவித சஞ்சலமும் உண்டாகவில்லை. இதுவே காமனின் செருக்கை வென்றதாகும். ஸ்லோகம் முன்னூற்று எண்பத்தி இரண்டு. ஓம் ஜிதாத்மனே நமக. தன்னடக்கம் கொண்டவருக்கு நமஸ்காரம். நான் என்பது உடல் என்ற எண்ணத்துடன் ஆத்மா பரமாத்மா என்ற பேரொளியில் தோன்றிய ஒரு பொறி என்ற ஞானம் தோன்றும் வரை நடப்பதெல்லாம் நம் திறமை, அறிவு ஆகியவற்றாலேயே என்ற அகந்தை தோன்றிவிடுகிறது. இந்த அகந்தை மனிதனை ஆன்மீக மார்க்கத்தில் ஒரு அடி கூட முன்னேற விடாமல் தடுத்து விடுகிறது. இதிலிருந்து தப்பிப்பதற்கு வேண்டியது வினயம். வினயத்தின் மூலம் அகந்தை வெல்லப்பட வேண்டும். வினயத்துக்கு உட்பட்டது தன்னடக்கம். பலராலும் போற்றப்பட்டு வந்த வாலிப பக்கீரான சாய்பாபாவை ரகதாவிலிருந்து வந்த ஜாவர் அலி என்ற மௌலானா தன்னுடன் வந்து இஸ்லாமிய வேதங்களை கற்க வரும்படி பணித்த போது பாபா சற்றும் தயக்கமின்றி அவருடன் சென்று அவருக்கு பலவிதமான பணிவிடைகளையும் செய்து கொண்டு இஸ்லாமிய நூல்களையும் கற்றுக்கொண்டார்.
பிற்காலத்தில் பாபா துவாரகாமாயில் தமது ஆசனத்தில் அமர்ந்திருந்த போது நானாவாளி என்றும் புரிந்து கொள்ள முடியாத நபர் பாபாவை எழுந்திருக்கச் சொல்லி அந்த இடத்தில் தானே அமர்ந்து கொண்டார். பின்னர் அங்கிருந்து எழுந்திருந்து பாபாவை மீண்டும் அங்கு அமரச் சொன்னார். பாபா சற்றும் தயக்கமின்றி அவர் சொன்னபடி நடந்தது அவர் வினயம் எத்தகையது என்பதை உணர்த்துகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.